ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்களை தரப்போகிறது, குறிப்பாக என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி இருக்க போகுது, என்ன ப்ளஸ் என்ன மைனஸ். இந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிரக 5 கிரக சேர்க்கையெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்கள் நட்சத்திர ரீதியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா உத்திராடம். இந்த உத்திராட நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம். அது கொஞ்சம் தனுசுவிலும் இருக்கும், கொஞ்சம் வந்து மகரத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த உத்திராட நட்சத்திரம். முதல்ல இப்போ தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, 4ஆம் இடத்துல ஒரு 5 கிரக சேர்க்கை. அதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா அழகாக 5ஆம் இடத்தில் உச்சமடைய போகிறார். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என்ன ஆக போகுது அப்படின்னா வேற ஒன்றும் ஆக போகிறது இல்லை. வீட்டில் அம்மாவோட உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும், மாமியாருடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு உங்களுடைய ஹெல்த்தையே பார்த்துக்கணும். ஏன்னா உத்திராடம் அப்படின்ற நட்சத்திரமே வந்து சூரியனுடைய ஆகச்சிறந்த அருளை வாங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், சூரியனுடைய எனர்ஜி. ஸோ சூரியன் போய் 5ல் அங்கே நிற்கிறது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு தனுசுல இருக்க உத்திராடத்துக்கு சூப்பர். ஆனால் இந்த பக்கம் வந்து மகரத்தில் இருக்க உத்திராடத்துக்கு அது ஓகேவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4ஆம் இடத்தில் போய் அமர்கிறார் சூரியன். 3ல இருந்துட்டு அதுக்கப்புறம் 4ல போகிறான். ஸோ 3ஆம் இடத்துல இருக்கும்போதே சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸை வந்து கொடுக்கறதுக்கான டைம் பீரியடை கிரியேட் பண்ணுவார். கொஞ்சம் வந்து ஹீட் பபுள்ஸ் கிரியேட் பண்ணுறது, கொஞ்சம் ஹெல்த் ரீதியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய டயத்தை எல்லாமே இந்த சூரியன் அப்படின்றவர் கொடுப்பார். ஆனால் மற்றபடி தலைமைத்துவம், பொறுப்பு, பதவி எல்லாம் கிடைக்க போகுது. ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் போயிட்டு வர்ற மாதிரியான டைம் பீரியடை கிரியேட் பண்ண போறாரோ அதுல கவனம். இந்த பக்கம் செவ்வாய் வேற கடகத்துல உட்காந்துட்டு அவருடைய அந்த 8ல நிற்கிற அந்த பார்வையும் கூட என்ன ஆக போகுது அப்படின்னா சின்ன சின்ன சர்ஜரிலாம் கிரியேட் பண்ண போகுது. கொஞ்சம் கத்தி வைக்கிற மாதிரியான சூழல், இல்லை வந்து கொஞ்சம் நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சும்மா ஒரு பென்சில் சீவியாவது படிக்கிற புள்ள வந்து ஒரு ரத்த காயத்தோட வரும்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி செவ்வாய் வந்து அந்த மாதிரியான சூழல் எல்லாம் கிரியேட் பண்ண போகிறாரு. ஸோ உடல்நிலையில் கவனம் தேவை, அதுதான் முக்கியமாக நான் சொல்ல வந்தேன். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, தனுசுவில் இருக்க உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வேற ஒன்றும் அரசாங்கம் சார்ந்த வேலைகள்லாம் கிடைக்க போகிறது, முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது, எல்லாமே நல்லதா இருக்க போகுது. ஆனா மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு விஷயம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். என்ன அப்படின்னா இது வரைக்கும் வந்து டார்ச்சர் பண்ணாலும் பரவாயில்ல, டார்ச்சர் மட்டுமே பண்ண மிஸ்டர் சனி ராசிநாத் என்ன பண்ண போறாரு, 7.5 சனியை விட்டு விலகி போக போகிறார். அப்பாடி, இதுக்கு தானே நீங்க வெயிட் பண்ணி, இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வேலையில கை வச்சதெல்லாம் போயிட்டு புது வேலை கிடைக்க போகுது. நிறைய மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட தொழில் முறை அப்படின்றது வரப்போகுது. அதுல ஒரு பெயர் புகழ், அதுல ஒரு அந்தஸ்து, அதுல ஒரு கௌரவம், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக இருக்கு. ஏப்ரல் மாதம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நீங்கள் ஒருவேளை போலீஸ்ல இருக்கீங்க, இல்லை யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்ட ஆட்களாக இருந்தால் 100க்கு 150 விழுக்காடு கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் உறுதி. இது வரைக்கும் ஒரு 2 வருஷமா தரேன் தரேன்னு சொல்லிட்டு தடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இப்போ தர போறாங்க. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்துட்டு போட்டித் தேர்வின் மூலமாக ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அத்துறை உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் காட்டில் மழை தான். ஏன்னா 5ல் அப்படி உட்காந்து சூரியன் என்ன பண்றாரு அப்படின்னா பயங்கரமான ஒரு ஆளுமையோடு இருக்கிறார். 5ஆம் இடம் அப்படின்னாலே குலதெய்வத்தோட அருள் எங்கேயுமே கிடைக்கல, முடியவே முடியாதுன்னு சொன்ன எல்லா விஷயத்தையும் சூரியன் தன்னுடைய பார்வை பலத்தாலும் தன்னுடைய ஸ்தான பலத்தாலும் அதிகரித்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் இந்தா இந்தான்னு கொடுக்க போறாரு. ஸோ உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கெடுபலன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. எதுல கவனம்னா கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம். கத்தி வைக்கிற மாதிரியான சூழ்நிலை கிரியேட் ஆகிடும். பென்சில் வெட்டும் போது இல்லை வந்து காய் கட் பண்ணும்போது பார்த்து நடந்துக்காங்க. அதே மாதிரி பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே இந்த பல்லு இண்டிகேட் பண்ணுறது தான். அதே மாதிரி எலும்பு பின்னாடி பேக் போன் பெயின் வர்றது, கால் வந்து பெயின் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். 5ஆம் இடம்ன்றது வந்து குழந்தைகள். ஸோ அதனால குழந்தைகள் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் ஹீட் இஷ்யூஸ்லாம் வர்றதுக்கான டைம் பீரியட்லாம் இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டி. மற்றபடி எல்லாமே ப்ளஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குது. கணவன் மனைவி உறவு மட்டும் கொஞ்சம் நீயா நானா அப்படின்ற மாதிரி ஒரு டாம் அண்ட் ஜெரி விளையாட்டுலாம் போகும். கொஞ்சம் ஊடல் அதிகரிக்கும்னு சொல்லாமா, அழகாக சொல்லணும்னா எதுக்கு சண்டைன்லாம் சொல்லிட்டு. அதனால கொஞ்சோண்டு ஊடல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. நீங்கள் தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும், ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. பரவாயில்ல, வெள்ளை பெட்ஷீட்டை விரிச்சிருவோம், நான் உன்னை மன்னித்து விட்டேன் போன்னு சொல்லிட்டு போயிடலாம் மனசுக்குள்ள. அதனால யாருடைய தயவுதாட்சணியம் நம்மளுக்கு தேவையில்லை. எஸ்பெஷலி வந்து மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக குடும்பம் அப்படின்ற விஷயத்தில் 1க்கு 2 மடங்கு கவனம் இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத இதெல்லாம் வந்து சூரியனுடைய டிரான்சிட்டை பொறுத்து மகர நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, என்ன ப்ளஸ்னா நான் சொன்ன மாதிரி வேலை அப்படின்ற விஷயத்துல சூப்பராக இருக்க போகுது. ஹச்ஆர் கிடைக்க போகுது, ப்ரமோஷன் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்றது, பணம் அப்படின்ற விஷயத்துல பற்றி ஏதோ ஒரு சொத்து பிரிப்பு, சொத்து விஷயங்களுக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு சலசலப்பு அப்படிலாம் வந்து நடக்க போகிறது. உங்களுடைய பாகம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிரித்து கேட்டு வாங்கிட்டு போக போறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நடக்க போகிறது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரங்க முழுக்க முழுக்க ஹெல்த் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். பயங்கரமான சந்தோஷம், பயங்கரமான அனுகூலம். என்ன சொல்றது, இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சூரியன் இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்க போகுது. சூரியன் நல்ல குழந்தைகள் பிறப்பு. நிறைய தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக கன்சீவ் ஆவீங்க. ஏற்கனவே குழந்தை இருக்குன்னா ரெண்டாவது தடவை குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்லை இது வரைக்கும் குழந்தைக்காக நீங்க போராடி கொண்டிருந்தீங்கன்னா குழந்தை அப்படின்ற விஷயத்துல வந்து உங்களுக்கு ஒரு தண்ணீரை வடிவதற்கான முகாந்திரங்கள் எல்லாமே தெரிய போகிறது. ஸோ சூப்பரான டைம் பீரியடு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. என்னதான் வந்து நட்சத்திரநாதன் எனக்கு தெரிஞ்சு ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் ஒரு மாதிரி இவங்களோடலாம் சேர்ந்து அமர்ந்திருந்தாலுமே ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஸோ ஏப்ரல் 15க்கு அப்புறமே உத்திராட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய, தலைவலி தலைவலி அவஸ்தைப்படுறீங்களா, அந்த தலைவலிலாம் இல்லாமல் நிம்மதியான தூக்கம், நிம்மதியான உறக்கம், குழந்தைகள் மூலம் ஒரு சின்ன சின்ன மகிழ்வு, சின்ன சின்ன இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு வர்றது, அங்கங்கே போயிட்டு வர்றது, நிறைய ஷாப்பிங் பண்ணுறது, மாலுக்கு போகிறது, சுற்றுறது, இந்த மாதிரி மென்டலி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான டைம் பீரியடெல்லாம் வந்து நடக்க போகுது. சூப்பராக இருக்க போது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஆஃப்டர் 15க்கு அப்புறம். முன்னாடி இருக்கக்கூடிய 15 கொஞ்சம் கேர்ஃபுல்லாக 4 கிரகம் சேர்க்கை, 5 கிரகம் சேர்க்கை இருக்குன்றதை ஞாபகத்தில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே இருந்தீங்கன்னா ஓகே. கம்யூனிகேஷன் அப்படின்ற இடத்துல மட்டும் ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு செக் வருது, அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக மற்றபடி எல்லாமே சூப்பர் தான் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, என்ன கலர் எனக்கு இந்த தடவை சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நிஜமாவே வந்து நீங்கள் சூரியனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்தியவர் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த எல்லோவும் ஆரஞ்சும் கலந்த மாதிரியான கலர்லாம் நிறைய பயன்படுத்துனீங்க. வீட்டில் வந்து சூரியன் இமேஜ் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டைம் பீரியடை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். நிறைய ஆரஞ்சு கலர் பயன்படுத்துங்க, அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய நிறமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் என்ன வகையான வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் கண்டிப்பாக குலதெய்வத்துடைய வழிபாடு, ஒரு பெண் தெய்வத்துடைய வழிபாடு உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அதனால் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தாலும் அதை பிடிச்சிக்கோங்க, அதோடைய வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் வந்து மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் கண்டிப்பாக இந்த முனீஸ்வரன், பாண்டி முனின்ற மாதிரி காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, அதுக்கு ஒரு நிறமாலை சாத்துறது, இல்லை அதை வந்து ஒரு வழிபாடு பண்ணிட்டு போகிறது, கருப்பசாமி வழிபாடு, இந்த மாதிரி சுடலை மாடசாமி வழிபாடு, இந்த மாதிரி காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய அத்துணை தடைகளையும் நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் சரியாக உங்களை சேருவதற்கான முகாந்திரங்களை கண்டிப்பாக காட்டும்.